வணக்கம். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டேன். வழக்கம் போல இனிப்புகள் வழங்கி கொடியேற்றி தேசிய கீதம் இசைத்து தேசபக்தி பாடல்களை பாடி சிறப்பாக நடைபெற்ற விழா. சிறந்த பணியாற்றியோருக்கு விருதுகள், உயர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றோருக்கு கௌரவ விருதுகள் என்று சிறப்பித்தோம். விழாவின் செய்தியாக நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்வேன். எழுபத்தி ஆறாவது முறையாக நாம் குடியரசு தினத்தை கொண்டாடும் போது குடியரசு என்பதன் கொள்கைகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். Liberty, equality, fraternity. எல்லோரும் ஒன்றிணைந்து முன்னேற வேண்டும். ஒருவரை ஒருவர் பின்னுக்கு தள்ளினால் நம் நாடு முன்னேற முடியாது. சிறப்பாக நாடு செயல்பட வேண்டும் என்றால், உலக அரங்கில் இந்தியா தலைநிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும். காழ்ப்புணர்ச்சிகளை விட்டுவிட வேண்டும். சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும். இதை ஒருபோதும் மறவாது நாம் செயல்பட வேண்டும். தேவையற்ற போட்டிகள், பொறாமைகள் இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஒருவரை ஒருவர் ஆதரிப்போம், அன்புடன் நடந்து கொள்வோம், பகைமை மறப்போம். பிரச்சனைகள் வரும், எல்லாவற்றையும் கடந்து ஒற்றுமையுடன் செயல்படுவதுதான் நம்முடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த ஆண்டு பிற ஆண்டுகளை விட மிகவும் சிறப்பாக எல்லா பகுதிகளிலும் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள் என்பது ஆச்சரியமான விடயம். எல்லோ எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால், ஒற்றுமையுடன் வாழ்ந்தால் உண்டு வாழ்வு, இல்லையில் அனைவருக்கும் தாழ்வு என்று எல்லோருக்கும் தெரியும். நினைவில் கொள்வோம், ஒருவரை ஒருவர் பின்னுக்கு தள்ளாமல் முன்னேறுவோம், இணைந்தே முன்னேறுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.